ஒரு இல்லத்தரசியின் லட்சியம். ஒரு சின்ன வீட்டில் சிறிய முற்றத்தில் உட்கார்ந்து ராதா அருவருப்போடு தன் கைகளை பார்த்து கொண்டிருந்தாள். அவை எப்பொழுதும் மாவு பிசைந்தும் துணி துவைத்தும் கரடு முரடாகி விட்டிருந்தது. அந்த கைகளில் எப்போதோ இருந்த மென்மையும் மஞ்சள் நிறமும் இப்பொழுது இல்லை. அந்த நேரத்தில் அவளுடைய கணவர் முரளி வேலைக்காக வெளியே செல்வதற்காக தயாராகி கொண்டிருந்தார். இன்று ஏதாவது சிறப்பான காஃபி செய்திருக்கிறாயா என்று கேட்டுக்கொண்டே வந்த முரளி ராதாவின் முகத்தில் தெரிந்த சோகத்தை கவனித்தான். என்ன ராதா, ஏன் இப்படி முகம் வெளுத்து உட்கார்ந்திருக்கிறாய்? ராதா தன் கைகளை மறைத்து கொண்டாள். ஒன்றுமில்லை, சாதாரண காஃபிதான். முரளி அருகில் வந்து உட்கார்ந்தான். சொல், உனக்கு என்ன ஆகிவிட்டது? நீ இப்படி சோர்ந்து இருப்பதை நான் பார்க்க முடியாது. ராதாவுக்கு அழுகை வந்தது. இந்த கைகளை பாருங்கள், இவை எப்படி இருக்கின்றன தெரியுமா? இவைதான் என் வாழ்க்கை. சமையல், சுத்தம், சலவை துணிகள், இதே தினசரி வேலை. எனக்கு ஒரு வேலை தேவை. நானும் ஏதாவது சம்பாதிக்க வேண்டும். ஆனால் இந்த வீட்டை விட்டு வெளியே எப்படி போவது? முரளி சிந்தனையில் ஆழ்ந்தார். வீட்டை விட்டு வெளியே போகாமலேயே நீ ஏதாவது செய்ய முடியாதா என்று கேட்டான் முரளி. உனக்கு எது நன்றாக வரும் என்று கேட்டான். ராதா சிறு பெண்ணாக இருந்த பொழுது நினைவு வந்தது அவளுக்கு. நான் சிறு வயதில் மிக அழகான ராட்டினம் மற்றும் கைத்தறி பைகளை தைப்பேன். அம்மா கூட பாராட்டுவாள். ஆனால் இப்போதெல்லாம் என்று யோசித்தாள் ராதா. அதுதான் சரி என்று முரளி உற்சாகத்தோடு சொன்னான். நீ அந்த பைகளை தை, நான் அதை எனது ஆபீஸ் நண்பர்களிடம் காட்டுகின்றேன். இப்போதெல்லாம் கை வேலைப்பாடுகள் நிறைந்த பொருட்களுக்குத்தான் நிறைய விலை போகின்றது. ராதாவுக்கு ஒரு நம்பிக்கை கண் சிமிட்டியது. மறுநாளே அவள் பழைய சேலையை எடுத்து அதிலிருந்து ஒரு சிறிய அழகான ஜிப்பா பையை தைத்தாள். அதை பார்த்த முரளி ஆச்சரியப்பட்டான். வாவ், இது அற்புதமாக இருக்கின்றது. இதை நான் என் ஆபீஸில் காட்டுகின்றேன் என்று எடுத்து சென்றான். முதல் நாளே முரளியின் சக ஊழியர் ஒருவர் அந்த பையை வாங்கி கொண்டார். அடுத்து அவரது மனைவிக்கு இன்னொன்று வேண்டும் என்றார். இதுவே ராதாவின் ராதா கிராஃப்ட் என்ற சிறு வணிகத்தின் தொடக்கம். ராதா தன் வேலையை தீவிரமாக எடுத்துக்கொண்டாள். பழைய சேலைகளை வாங்கி அவற்றை சுத்தம் செய்து புதிய வடிவமைப்புகளின் பைகள், லஞ்ச் பைகள், மொபைல் கவர்கள் தைக்க தொடங்கினாள். முரளி சமூக ஊடகங்களில் ஒரு சிறிய பக்கத்தை உருவாக்கி அந்த பொருட்களின் படங்களை பதிவிட்டார். முதல் மாதத்திலேயே ராதா ரூபாய் ஐந்தாயிரம் சம்பாதித்தாள். அது ஒரு பெரிய தொகை இல்லை என்றாலும் அது அவளுக்கு தன் முதல் சம்பாத்தியம். அந்த நாளில் அவள் தன் சொந்த கையால் சம்பாதித்த பணத்தில் இருந்து முரளிக்கு ஒரு புதிய ஷர்ட்டை வாங்கினாள். முரளியின் கண்கள் நீராக மாறின. இது என் வாழ்க்கையில் கிடைத்த சிறந்த பரிசு என்று கண்களை துடைத்து கொண்டே சொன்னார் அவர்.
இரண்டு வருடங்களுக்குள் ராதா கிராஃப்ட் ஒரு சிறிய ஆனால் நன்கு அறியப்பட்ட பிராண்டாக மாறியது. ராதா இப்பொழுது மூன்று பிற வீட்டு பெண்களுக்கு வேலை வாங்கி கொடுத்திருந்தாள். அவர்களுக்கு தையல் கற்பித்து வேலை வழங்கி அவர்களுக்கு சம்பாதிக்க உதவினாள். ஒரு நாள் மீண்டும் அந்த முற்றத்தில் உட்கார்ந்திருந்தாள் ராதா. இப்பொழுது அவளுடைய முன் பல வண்ணமயமான துணிகள் இருந்தன. அவள் தன் கைகளை பார்த்தாள். இப்பொழுது அந்த கைகள் இன்னும் கரடு முரடாக இருந்தன. ஆனால் அந்த கைகளில் இப்பொழுது ஒரு வித்தியாசம் இருந்தது. அந்த கைகள் இப்பொழுது சம்பாதித்த கைகள். அவளுக்கு அந்த கைகளில் மேல் பெருமை ஏற்பட்டது. முரளி வந்து அவள் தோள் மீது கை வைத்தார். இப்பொழுது உன் கைகளை பற்றி என்ன நினைக்கிறாய் என்று கேட்டார். ராதா புன்னகைத்தாள். இந்த கைகள் தான் என் வாழ்க்கையை மாற்றி அமைத்தன. இவைதான் இப்பொழுது என் அடையாளம். இந்த கைகள் வீட்டை நிர்வகிக்கும் கைகள் மட்டுமல்ல, இப்பொழுது ஒரு வணிகத்தை நடத்தும் கைகள். அவர்களின் பார்வை முன்பை விட பிரகாசமான எதிர்காலத்தை நோக்கி சென்றது. ஒரு வீட்டு மனைவியின் சிறு யோசனை ஒரு வெற்றிகரமான வணிகமாக மாறியிருந்தது. அனைத்தும் துவங்கியது ஒரு சோகத்தில் இருந்து தான். ஆனால் இப்பொழுது அந்த வீடு முழுவதும் நம்பிக்கையின் ஒளியால் நிரம்பி இருந்தது. இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்ப என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.